இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியாரை பற்றி தொடர்ந்து அவதூறாக அரைவேக்காட்டுத்தனமாக பேசிக் கொண்டிருக்கின்ற சீமானுக்கு தக்க பதிலடி கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். தமிழகத்தின் அசைக்க முடியாத ஆளுமையாக இருந்தவர் தந்தை பெரியார். சமூக நீதிக்காக போராடியவர், பெண் உரிமைக்காக போராடியவர், விதவைகள் மறுவாழ்வு திட்டத்திற்காக போராடியவர், கோவில்களில் இருந்த தேவதாசி முறைகளுக்கு எதிராக போராடியவர், சமூக நீதிக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துகின்ற வகையில் உக்கிரமான போராட்டத்தை நடத்திய தந்தை பெரியாரை அவதூறாக பேசுவதை, அரைவேக்காட்டுத்தனமாக பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் தந்தை பெரியார் இந்த தமிழ்நாட்டிற்காக போராடி இருக்கிறார் என்பதையெல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு பெரியாரை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டும். பெரியார் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் இல்லை. அவரை கருத்தியல் ரீதியாக கருத்தியல் களத்திலே அவர் மீது விமர்சனத்தை வைப்பது என்பது வேறு, திட்டமிட்டே பெரியார் மீது அவதூறை கிளப்புவது என்பது வேறு. சீமான் பேசுகிறார், பெரியார் தான் தமிழ்நாட்டிலே தியாகம் செய்தாரா? பெரியார் தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொண்டார், சொத்து சேர்த்தார், தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்து கொண்டார் என்றெல்லாம் பெரியார் மீது விமர்சனத்தை வைத்திருக்கிறார் சீமான். பெரியார் தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்குத்தான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாரே தவிர, இன்றைக்கு இருக்கின்ற திராவிட கட்சிகளின் தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதியைப் போல சொத்தை காப்பாற்றுவதற்கு 2-3 மனைவிகளை கட்டிக்கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல போனால் சீமான் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டும் கூட நடிகை விஜயலட்சுமியோடு தொடர்பில் இருந்தார் என்று விஜயலட்சுமி சீமானை நார வைத்ததையெல்லாம் பார்த்திருக்கிறோம். அந்த அளவிற்கு ஒரு நடிகை சீமானை மிகவும் மோசமாக கேள்வி கேட்டிருக்கிறார். அப்படி பெரியாரின் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. கட்டிய மனைவி இறந்ததற்கு பிறகு இன்னொரு மனைவியை திருமணம் செய்து கொண்டாரே தவிர, அதுவும் பெரியாருடைய வளர்ப்பு மகள் என்று சொல்கிறார்களே, அதுவும் மிகப்பெரிய தவறு. பெரியார் ஒரு பெண்ணை வளர்த்திருந்தால் என்ன வயது இருக்குமோ அந்த அளவிற்கு தான் மணியம்மைக்கு வயது இருக்கும் என்று சொல்லப்படுகிறதே தவிர, பெரியாரால் வளர்க்கப்பட்டவர் அல்ல மணியம்மை என்பதும் வரலாற்று ரீதியான உண்மை.
அப்படி இருக்கின்ற பொழுது சமூக நீதிக்காக போராடிய ஒரு தலைவரை, தந்தை பெரியாரை, அவர் என்ன சமூக நீதிக்காக போராடிவிட்டார்? உண்மையிலேயே சமூக நீதிக்காக போராடியவர் பெரியவர் வே ஆனைமுத்து தான். பெரியார் என்ன சமூக நீதிக்காக போராடி கிழித்தார் என்று அரைவேக்காட்டுத்தனமாக சீமான் பேசியிருக்கிறார். அதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெரியாரை பற்றி அரைவேக்காட்டுத்தனமான கருத்துக்களை கூறுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள், தேவையில்லாமல் பெரியாரை வம்பு கிழுத்து அரசியலாக்க வேண்டாம், மோசமான அரசியலை நடத்த வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். அப்படி என்றால் பெரியவர் வே ஆனைமுத்து அவர்கள் சமூக நீதிக்காக போராடவில்லையா என்ற கேள்வி எழலாம். பெரியாருக்கு பிறகு பெரியார் இருந்த காலத்திலேயே சமூக நீதிக்காக பெரியாருடன் இணைந்து பல போராட்டங்களை முன்னெடுத்தவர் பெரியவர் வே ஆனைமுத்து அவர்கள். இந்திய நாட்டின் பிரதமராக வந்த VP Singh அவருக்கு சமூக நீதியை பற்றி எந்த புரிதலுமே இல்லாமல் இருந்த நேரத்தில், சமூக நீதியை பற்றி VP Singh கவலைப்படாமல் இருந்த நேரத்தில், அவற்றை பற்றி VP Singh தெரிந்து கொள்ளாமல் இருந்த நேரத்தில், அன்றைய பிரதமர் VP Singh அவர்களுக்கு சமூக நீதியை பற்றி மிகச் சரியான பாடத்தை சொல்லிக் கொடுத்தவர் பெரியவர் வே ஆனைமுத்து. வட இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை மத்திய அரசு அமைத்ததே மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கின்ற பொழுது மண்டல் ஆணையம், அந்த மண்டல் ஆணையத்தின் பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும் என்று வட இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வட இந்திய தலைவர்களின் ஆதரவை திரட்டி சமூக நீதிக்காக போராடிய மாபெரும் தலைவர் பெரியவர் வே ஆனைமுத்து என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவரும் பெரியாரிடம் அரசியலை கற்றுக்கொண்டு வந்தவர்தான், அதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்றைக்கு சீமான் அவர்கள் பெரியாருக்கு எதிராக வைத்த கருத்துக்களுக்காக, பெரியாருக்கு எதிராக சீமான் வைத்த விமர்சனத்தை எதிர்த்து சீமானுக்கு எதிராக வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கின்ற பெரியாரியவாதிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற பிழைப்புவாதிகள் கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, வீரமணி, சுபவீரபாண்டியன், இன்னும் இருக்கின்ற பெரியாரியவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் பெரியார் பெயரை சொல்கின்ற பிழைப்புவாதிகளை தவிர பெரியாரின் கொள்கைகளுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெரியாரின் கொள்கைகளை பற்றி பேசுவதற்கு சுபவீர பாண்டியனுக்கோ கொளத்தூர் மணிக்கோ கோவை ராமகிருஷ்ணனுக்கோ எந்த தகுதியும் இல்லை, யோகியதையும் இல்லை. காரணம், பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னதை மட்டுமே ஒரு பெரிய சித்தாந்தமாக இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருப்பவர்கள். ஆகவேதான் பெரியாருக்கு எதிராக சீமான் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு பேச முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் சீமான் சங் பரிவார் அமைப்புகள் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் சீமானும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சங் பரிவார் அமைப்புகள் பெரியாரை வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொண்டவர் என்று வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெரியாரை பற்றி அவதூறாக தாறுமாறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையே இப்பொழுது சீமானும் பேசிக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழக சங் பரிவார் அமைப்பின் செயலாளரை போல சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார். சீமான் பெரியாருக்கு எதிராக பேசுவது ஏன் எடுபட்டது என்று சொன்னால், இந்த கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி போன்றவர்களெல்லாம் பெரியார் சொன்ன கடவுள் இல்லை என்பதை மட்டுமே மக்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, பெரியாருடைய சமூக நீதி கொள்கைகளுக்காக இந்த பிளடி பெக்கர்ஸ் எவனும் போராடவில்லை. பெரியாருடைய பெண் விடுதலைக்காக இவர்கள் யாரும் போராடவில்லை. பெரியாருடைய பெண் கல்விக்காக இவர்கள் யாரும் போராடவில்லை. பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் வன்கொடுமைகளுக்காக இவர்கள் யாரும் போராடவில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக காவல்துறை பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கை, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டையே திட்டமிட்டு சமூக வலைதளங்களில் இணையதளத்தில் பரவிவிட்டது பெரியாரின் பெயரை சொல்லி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக. இவர்களுக்கெல்லாம் பெரியாரை பற்றி பேசுவதற்கு, பெரியார் புகழ் பாடுவதற்கு எந்த தகுதியும் இல்லை, யோக்கியதையும் இல்லை. அதனால்தான் பெரியாரை பற்றி சீமான் பேசுவது இன்றைக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. பெரியாரின் மீது சீமான் விமர்சனத்தை வைப்பது நியாயம் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒரு பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெரியாரை பற்றி அரைவேக்காட்டுத்தனமான கருத்துக்களை கூறுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அம்பாசங்கர் கமிஷன் அறிக்கை, சட்டநாதன் அறிக்கை போன்றவையெல்லாம் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமான தரவுகளை கொடுத்த பொழுது அவற்றை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று வீதியிலே இறங்கி போராடியவர் தந்தை பெரியார் என்பதையும் ஆணித்தரமாக தன்னுடைய பதிலிலே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். ஆகவேதான் பெரியாருடைய பிறந்த நாளுக்கும் நினைவு நாளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி பெரியாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். ஆனால் தமிழகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து ஜாதிக்கும் அனைத்து சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு கண்டிப்பாக தேவை. ஆகவே பெரியாருடைய சமூக நீதியை தூக்கி பிடித்து போராட வேண்டிய கட்டாயம் தமிழகத்திலே இருக்கின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இருக்கிறது. பெரியாரின் மீது இன்னொரு விமர்சனத்தை இதே சீமான் வைத்திருக்கிறார். பெரியாருக்கு தாய்மொழி தமிழ் இல்லை, அவர் வேற்று மொழியை சார்ந்தவர். ஒப்புக்கொள்கிறோம். அப்படி பார்த்தால் முல்லை பெரியாறு அணையை கட்டிய பென்னி குயிக், எந்த மொழியை கற்றவர், அவர் எந்த மொழியை சார்ந்தவர், அவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? அல்லது இந்தியாவில் இருக்கிற எந்த மொழிக்காவது பென்னி குயிக்கும் இந்தியாவில் இருக்கின்ற மொழிகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? இல்லை. அவர் ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவர், இங்கிலாந்தை பிறப்பிடமாக கொண்டவர். ஆனால் தமிழக மக்கள் வாழ வேண்டும், தமிழக விவசாயம் செழிக்க வேண்டும், தமிழக விவசாயிகள் வயிற்றிலே பாலை வார்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த காசை போட்டு முல்லை பெரியார் அணையை கட்டிய பென்னி குயிக்கை இன்றைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அவர் வேற்று மொழியை சார்ந்தவர் என்பதற்காக அவரை நிராகரித்து விட முடியுமா? இந்த தமிழ் மண்ணில் வாழ்கின்ற மக்களுக்காக தன்னுடைய சொந்த காசை செலவு செய்து அணையை கட்டிய மாபெரும் மகான் என்பதால் பென்னி குயிக்கை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதை போலத்தான் தந்தை பெரியாரும் அவருடைய சொந்த பணத்தை செலவு செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பொது வாழ்விலே நேர்மையாக வாழ்ந்தவர், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காதவர், கட்சி பணத்தை கொள்ளையடிக்காதவர். சீமான் மீது இன்றைக்கு அவருடைய தம்பிகளே குற்றச்சாட்டுக்களை வைக்கிறார்களே, சீமான் பொருளாதார குற்றத்திலே ஈடுபட்டார் என்று. அப்படி எந்த குற்றச்சாட்டும் இன்று வரை பெரியாரின் மீது அவருடைய எதிரிகள் கூட வைக்க முடியாது. அந்த அளவிற்கு அரசியலிலே அப்பழுக்கு இல்லாமல் வாழ்ந்தவர். அவருக்கு தாய்மொழி தமிழாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் வாழ்கின்ற அனைத்து ஜாதிக்குமான சமூக நீதிக்காக போராடியவர், அனைத்து சமூகத்திற்கும் கல்வி வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும் என்று போராடியவர், பெண் விடுதலைக்காக போராடியவர், தேவதாசி முறைக்கு எதிராக வீதியிலே நின்று போராடியவர். நீங்கள் பெண் விடுதலை என்கிறீர்கள், பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என்கிறீர்கள். இப்பொழுதே பெண்கள் அவர்கள் கால் மேல் கால் போட்டு நம் முன்னால் அமர்கிறார்கள். பெண்களுக்கு அனைத்து சுதந்திரத்தையும் கொடுத்து விட்டால் என்ன ஆகும் என்று கேட்ட பொழுது தந்தை பெரியார் சொன்ன வார்த்தை, அவளுடைய கால் மேலே தானே அவளுடைய காலை போட்டு அமர்ந்திருக்கிறார், அதனால் உனக்கு என்ன சங்கடம் என்று பெண் விடுதலையை நியாயப்படுத்தி பேசிய மாபெரும் தலைவர் தந்தை பெரியாரை பற்றி அரைவேக்காட்டுத்தனமாக விமர்சிப்பதற்கு சீமானுக்கு தகுதி இல்லை, உரிமை இல்லை என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது 100க்கு 100 சரியான கூற்று என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.